இலங்கையில் தொழில்களை இழந்துள்ள 9 லட்சம் பேர், GL Peiris தகவல். யாழில் அதிகரிக்கும் புற்றுநோய் உயிரிழப்புகள். சட்டவிரோதமாக பிரமிட் வர்த்தகத்தினூடாக ஏமாற்றப்பட்டுள்ள பலர், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. யாழில் பிரபல பாடசாலை ஒன்றில் மாணவர்களுக்கு ஏற்பட்டுள்ள நோய். இலங்கையில் சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் துறையில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி காரணமாக 9 லட்சம் பேர் தொழில்களை இழந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் GL Peiris குற்றம் சுமத்தியுள்ளார். வறுமை காரணமாக சுமார் 5 லட்சம் சிறுவர் சிறுமியர் பாடசாலை கல்வியிலிருந்து இடைவிலகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். சிறுவர் மந்த போசனை 27% வரையில் உயர்வடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய வங்கி அறிக்கையின் அடிப்படையில் நாட்டின் மொத்த சனத்தொகையில் 57 லட்சம் பேர் வறுமையில் வாடுவதாக தெரிவித்துள்ளார். இந்த விடயங்கள் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் எந்தவித கரிசனையும் காட்டவில்லை என அவர் வருத்தம் வெளியிட்டுள்ளார். அரசாங்க அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களின் நெருக்கடி நிலைமையை கிண்டல் செய்யும் வகையில் கருத்து வெளியிட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை மக்கள் நிறுவவில்லை எனவும் செயற்கையாக உருவாக்கப்பட்டது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நடத்துவது குறித்து ஜனாதிபதியோ அல்லது ஜனாதிபதி செயலகமோ கருத்து வெளியிட முடியாது என GL Peiris தெரிவித்துள்ளார். தேர்தல் குறித்த அறிவிப்புகளை வெளியிடும் அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கே உண்டு என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கும் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு 776 பேர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நிலையில் 71 பேர் உயிரிழந்துள்ளதாக யாழ்ப்பாண வைத்தியசாலை பதில் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஜமுனானந்தா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண மாவட்டத்தில் புற்றுநோயின் தாக்கம் அதிகரித்து வருகின்ற நிலையில் சரியான உணவு பழக்கம் புற்றுநோயை கட்டுப்படுத்துவதற்கு உதவும். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையை பொறுத்தமட்டில் புற்றுநோய்களை இனம் காணுவதற்கான ஆய்வுக்கூட வசதிகள் காணப்படுகின்ற அதேவேளை மேலதிக ஆய்வுகளுக்காக மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. புற்றுநோயை பொறுத்தவரையில் ஆரம்பத்தில் கண்டறிந்து அதற்கான சிகிச்சை முறைகளை ஒழுங்காக மேற்கொள்ளும் போது நோய் தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். பெண்கள் மாதவிடாய் ஒழுங்கீனம் தொடர்பில் அவதானமாக இருப்பதோடு கருப்பை கட்டி சூலக புற்றுநோய் தொடர்பிலும் அவதானமாக இருக்க வேண்டும். ஆண்களை பொறுத்தவரையில் புகையிலை, வெற்றிலை மற்றும் மதுபானம் போன்றவற்றால் வாய் மற்றும் ஈரல் புற்றுநோய் ஏற்படுகிறது என தெரிவித்துள்ளார். இலங்கையில் பாரியளவில் ஒன்லைன் மோசடியில் ஈடுபட்ட 2 பேர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள கொழும்பு பிரதான நீதவான் பிரசன்ன அஸ்விஸ் தடை உத்தரவினை பிறப்பித்துள்ளார். ஒன்லைன் நிறுவனத்தினூடாக நாட்டு மக்களிடம் பல கோடி ரூபாய் பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிறுவனத்தின் பணிப்பாளர் மற்றும் செயலாளர் ஆகியோரது வெளிநாட்டு பயணங்கள் தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிறுவனத்தின் 55 வங்கி கணக்குகளூடாக பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த நிறுவனத்தின் பணிப்பாளரான 25 வயதான பொலனறுவையை சேர்ந்த எரந்த தில்சான் சமரஜீவ என்பவரும் நிறுவனத்தின் செயலாளரான மாத்தளையை சேர்ந்த 23 வயதான ஹன்சிகா செவ்வந்தி என்ற யுவதியும் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இந்த சட்டவிரோத பிரமிட் வர்த்தகத்தின் ஊடாக நாட்டின் பல பகுதிகளையும் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்டவர்கள் ஏமாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சிலர் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். நாட்டில் இவ்வாறான இணையவழி மோசடி சம்பவங்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் பிரபல ஆண்கள் பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் மாணவர்கள் சிலருக்கு காச நோய் கண்டறியப்பட்டுள்ளது. காச நோயினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு துறை சார்ந்த வைத்தியர்களால் சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஆண்கள் பாடசாலையில் ஒரு வகுப்பில் கல்வி பயிலும் மாணவனுக்கு உடல் மெலிவு ஏற்பட்ட நிலையில் வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டார். இவ்வாறு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட மாணவனுக்கு காச நோய் அறிகுறி இருப்பது கண்டறியப்பட்ட நிலையில் அவருடன் நெருங்கி பழகிய மாணவர்கள் சிலரை பரிசோதனைக்கு உட்படுத்திய நிலையில் அவர்களுக்கும் காச நோய் இருப்பது தெரிய வந்துள்ளது. இவ்வாறு பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு துறை சார்ந்த வைத்திய நிபுணர்களால் சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதோடு தொடர்ந்தும் அவர்கள் கண்காணிக்கப்பட்டு வருவதாக வைத்திய அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். குறித்த நோய் ஏனைய மாணவர்களுக்கு பரவாமல் இருப்பதற்கு அவர்களுக்கு 14 நாட்கள் வீட்டில் வைத்து சிகிச்சை வழங்கப்படுவதாகவும் பின்னர் முகக்கவசங்கள் அணிந்து தமது செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மாணவர்களுக்கு காச நோயின் ஆரம்ப நிலை காணப்படுவதோடு உரிய முறையில் சிகிச்சை பெற்றால் ஏனையவர்களுக்கு பரவாமல் தடுக்க முடியும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பொறுப்பு வாய்ந்த கல்வி உயர் அதிகாரி பாடசாலையில் இந்த நோய் இனங்காணப்பட்டமையை உறுதி செய்துள்ளார்.